எல்லோருக்கும் வணக்கம். இது SK multiple வழங்கும் ஒரு கதை சொல்லட்டுமா சார். இன்றைக்கி அரியலூர் மாவட்டத்தில் ஒரு ஆசிரியருக்கு நடந்த துயரமான சம்பவத்தை தான் கதையாக பார்க்க போகிறோம். அரியலூர் மாவட்டத்தில் உடையார்பாளையம் வட்டத்தில் ஒரு கிராமத்தில் இருக்கார் நம்ம ஆசிரியர் மணிகண்டன். இவருடைய சின்ன வயசுலேருந்து பெற்றோருடைய பாதுகாப்பும் அன்பும் என்னன்னே தெரியாமல் வளர்ந்தவர். ஏன் அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவர் மேலே அதீத அன்பு காட்டலை, இல்லை இருந்துமே வெளிக்காட்டாமல் வளர்த்தாங்களான்னு தெரியல. ஆனால் சின்ன வயசுலேருந்து அவருடைய நண்பர்களுடைய சப்போர்ட்டாலையும் அவங்க தாத்தாவுடைய சப்போர்ட்டாலையும் அவர் பள்ளி காலங்களில் தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்தார். சின்ன வயசுலேருந்தே அவருக்கு விளையாட்டு மேலே பயங்கர ஆர்வம். எங்கே போனாலும் கபடி, கிரிக்கெட்டுன்னு இவர் எந்த அணியில் இருக்காரோ அந்த அணி தான் வெற்றி பெறும். அவ்வளோ திறமையான ஒரு மாணவன். இவர் பள்ளி காலங்கள் முடிந்த பிறகு அங்கே தத்தனூர்னு ஒரு கிராமத்தில் இருக்கிற எம்ஆர்சியில் ஃபிசிக்கல் எஜுகேஷனாக படிக்கிறார். அதாவது உடற்பயிற்சி ஆசிரியருக்கான கல்வி எடுத்து படிக்கிறார். அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு அவர்கிட்ட என்ன திறமை இருக்குது, எதை சார்ந்து பயணித்தா அடுத்த இலக்குக்கு போகலாம் அப்படின்னு. அவருடைய படிப்பு முடியுது. படிப்பு முடிஞ்ச காலங்கள் வரைக்கும் அவருடைய நண்பர்கள் தான் அவருக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்காங்க. படிப்பு முடிஞ்ச ப போது அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபாரினுக்கு வேலைக்கு வந்துட்டாங்க. ஆனால் அவர் வந்து teacher இல்லையா, அவர் அங்கே இருக்கிற பள்ளிக்கூடங்கள்லேயே வேலை பார்த்துட்டு வராரு. இப்படி வேலை பார்த்துட்டு வரும்பொழுது அவருக்கு ஒரு காதல் வருது. அந்த காதலை வந்து தன்னுடைய நண்பர்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறது கிடையாது. ஆனால் அவர் வேலைக்கு போகணும், இன்டர்வியூக்கு போகணும், இப்படி தன்னுடைய தேவைகளுக்காக அவர் வந்து அவங்க நண்பர்கள்கிட்ட உதவி கேட்டு அதை வச்சு அவர் அந்த தேவைகளை எல்லாம் பூர்த்தி பண்ணிக்கிறாரு. ஒரு ஒரு முறை இவங்க காதலிக்கிற விஷயம் நண்பர்களுக்கு தெரிஞ்சு அவங்க எல்லாரும் ஏன்டா எங்ககிட்ட சொல்லலை அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸுக்கே உரிய ஒரு உரிமையோட கேட்டு திட்டி பரவாயில்ல சந்தோஷம் நல்லாரு அப்படின்னு வாழ்த்திட்டு வந்துடுறாங்க. திரும்பவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபாரின் வந்துடுறாங்க. மணிகண்டன் வந்து அடிக்கடி தன்னுடைய காதலி கூட வெளியில் போகிறதுக்காக சின்ன சின்ன பொய் சொல்லி நண்பர்கள்கிட்ட பணம் கேட்குறாரு. இந்த மாதிரி எனக்கு மொபைல் உடஞ்சி போச்சு, எனக்கு வந்து ஹாஸ்டலுக்கு ஃபீஸ் கட்டணும், வேலைக்கு போனேன் சம்பளம் பத்தலை, இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி சின்ன சின்ன தொகை கேட்குறாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸும் கொடுக்குறாங்க. இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்பொழுது ஒரு நாள் அவர் வந்து தன்னுடைய காதலி கூட வெளியில் போகிறது தான் பணம் கேட்குறாருன்றது அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சிருது. இதனால் சும்மா போலித்தனமாக கோவப்படுறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸு. நீ சொல்லி கேட்டாலே தருவான்ல மச்சான், நீ ஏன்டா பொய்யெல்லாம் சொல்கிற அப்படின்னு சொல்லி. ஓகே, இப்படி அவங்களுடைய வாழ்க்கை பயணம் போயிட்டு இருக்கும் பொழுது காதலிச்ச பெண்ணையே திடீர்னு திருமணம் பண்ணிக்கிறார். யாருக்கிட்டையுமே சொல்லலை. ஏன்னா அவருடைய பெற்றோரும் அவருக்கு பெரிய சப்போர்ட் இல்லை, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லவும் பயம். அவர் யாருக்கும் தெரியாமல் திருமணம் பண்ணிக்கிறாரு. திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அப்புறம் இருவருமே ஆசிரியர் அப்படின்றதுனால பெரம்பலூரில் இருக்கிற ஒரு தனியார் பள்ளியில் வேலைக்கு போயிருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் வருமானம் பத்தலை, வாடகைக்கு வீடு, ரெண்டு பேருடைய வருமானத்தையும் வச்சு குடும்பம் நடத்த முடியல அப்படின்ற நிறைய பொருள் பொருளாதார நெருக்கடியில் வாழ்ந்துட்டுருக்காரு. இந்த தருணத்தில் மணிகண்டனுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது. அதை முடிஞ்ச வரைக்கும் அவருடைய மனைவி, காதல் மனைவி இருக்காங்க இல்லையா, திருமணம் பண்ணிக்கிட்டார்ல, அவங்க பார்த்துக்கிறாங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு கொரோனா வந்துருச்சு. கொரோனாவுடைய பேரிடவு என்னென்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லோருமே நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கோம். லாக்டவுன், சாப்பாட்டுக்கு பிரச்சனை, பணத்துக்கு பிரச்சனை, எவ்வளவோ சந்திச்சிருக்கோம். இப்போது மணிகண்டன் தன்னுடைய நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி, எனக்கு உடம்புக்கு ஏதோ பண்ணுதுடா, ஹாஸ்பிட்டல் போகணும், கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா ஒன்ஸ் போய் நான் செக் பண்ணிட்டு வந்துடுவேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போது அவங்க நண்பர்கள் எல்லாருமே, இவன் வழக்கமாக பொய் சொல்லுவான்ல, அந்த மாதிரி ஏதோ பொய் சொல்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு பார்க்கலாம் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக விட்டுட்டாங்க. சரி, அவங்கக்கிட்ட கேட்டும் அவங்க நமக்கு உதவி பண்ணலை, நம்ம பண்ண தப்பு அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதன் பிறகு நண்பர்கள்கிட்ட ஃபோன் பண்ணி பணம் கேட்குறத விட்டுட்டாரு. அன்னைக்கு ஒரு நாள் சும்மா சாதாரணமாக ஏதோ உடம்புக்கு பண்ணுது அப்படின்னு சொல்லி அரியலூரில் இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு ஒரு செக்கப் போயிருக்காரு. பரிசோதனை பண்ணிட்டு வந்துடலாம், அது கொரோனா காலம்தான், தனக்கு கொரோனா வந்திருக்குமான்னு அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கு, ஏதோ சிம்டம்ஸ் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதன் அடிப்படையில் அவர் வந்து போயிருக்காரு. மருத்துவமனைக்கு போனவர் என்னாச்சுன்னு தெரியல, மாலை ஒரு ஐந்து மணி அளவில் இறந்து போயிட்டாருங்கிற தகவல் கிடைக்கும். அவர் இறந்து போனாருங்கிற தகவல் ஊருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஊரில் இருக்கிற நண்பர்கள் மூலியமாக வெளிநாட்டில் இருக்கிற அவருடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரிஞ்சிருக்கு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பதறிட்டாங்க, அழுதாங்க, கதறினாங்க. ஆனால் என்ன பண்ண முடியும், அவனுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்கடா, நான் செக் பண்ணிக்கிறேன்னு கேட்டேன். அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப நினச்சி பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கடைசி காலங்களில் தன்னுடைய நண்பனுக்கு உதவி பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆனால் விதி வலியது. இப்படி இவ்வளோ பெரிய வலியை தாங்கிக்கிட்டு அவங்க நண்பர்கள் ஊருக்கு ஃபோன் பண்ணி அங்கே அவருடைய இறுதி சடங்குக்கு தன்னுடைய குடும்பத்திலேருந்து எல்லோரையும் போக சொல்லி கலந்துக்க சொல்கிறாங்க. இப்போது இளம் வயதில் பெற்றோருடைய எந்த ஸ்பரிசமும் கிடைக்காம தன்னுடைய வாழ்க்கையை இழந்து போயிட்டார். அவரையே நம்பி வந்த காதல் மனைவி அவங்களுக்கும் வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கேள்விக்குறியாகி போச்சு. இப்போது தன்னுடைய வாழ்க்கையை இழந்து பெற்றோர் வீட்டுக்கும் போக முடியாது இல்லையா அவங்க, ஏன்னா இவங்க காதல் திருமணம், பெற்றோர் வீட்டுக்கும் போக முடியாமல் இங்கேயும் இருக்க முடியாமல் தத்தளிச்சு ரொம்ப என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் அதன் பிறகு ஒரு வழியாக பெரியவங்கெல்லாம் பேசி வச்சு அவருடைய மனைவியை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ அவங்க குழந்தைகள் இல்லைன்றதுனால அடுத்த திருமணத்துக்கு தயாராகிட்டாங்க அப்படின்றது தகவல். ஆனால் அந்த குடும்பத்துக்கு முதல் மகனாக இருந்த மணிகண்டன் இப்போ இந்த உலகத்தில் இல்லை. இது பெரிய சோகம், பெரிய கொடூரம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மணிகண்டன் மாதிரி ஒரு நல்ல பிள்ளையை பார்க்க முடியாது அப்படின்னு ஊரில் எல்லாம் சொல்லுவாங்க. மணிகண்டன் மாதிரி ஒரு நல்ல நண்பன் கிடையாது அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. மணிகண்டன் மாதிரி ஒரு நல்ல மாணவன் கிடையாது அப்படின்னு நம்ம டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. இப்படி எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் இருந்த மணிகண்டன் தன்னுடைய முப்பத்தி ஐந்தாவது வயதில் இந்த பூலோகத்தை விட்டு பிரிந்துட்டார்.
மாரல் ஸ்டோரி என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க இருக்கும் பொழுதே அவங்களை கொண்டாடி தீர்த்துருங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை எப்போ முடியும், எப்போ கிடைக்கும், எப்போ யார் கூட என்ன நடக்கும் எதுவுமே தெரியாது. ஏதோ ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு இருக்கிற நாட்களை நரகமாக கழிக்காதீங்க. மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் இளங்கவிஅருண். இந்த மாதிரி சம்பவம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தால் நீங்கள் மறக்காமல் நம்ம S K multiple Instagram பேஜை ஃபாலோ பண்ணி அதில் உங்கள் கதையை பகிர்ந்துக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம S K multiple சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.